இந்தா இந்தா.
ஐயா இவளுங்க ஒருத்திப்பா.
ஏய் இந்தா
பாயசத்தில் உப்பு இல்லை, டீயில் மிளகாத்தூள் இல்லைன்னு.
இந்தா வாங்க வா வாங்க.
ஏய் புடிங்கடி.
இந்தா இந்தா பச்சை வா.
பார் டேடி பார், கட்டின்னு இருக்க வேட்டியை கழட்டி கொடுத்து படுக்க வைக்கிறான்.
இங்கே பாரு, இது இப்படி ஓடுது, அது அப்படி ஓடுது.
ஒன்றும் புரியல, எங்கே ஓடி என்ன மடக்கி பிடிக்கலான்னு ஓடுறாங்க. காலைல சிவன் கோவிலில் கொடுத்தாங்க, அந்த கோவிலில் பூ அப்படியே எடுத்து வச்சுக்கிட்டேன்.
தள்ளி விட்டுற போகிறோம் நம்ம.
ஈரமாக இருக்கு லைட்டாக.
பச்சோ ஏய் பச்சோங்க.
ஐயய்யய்யய்ய, லைவ்ல தலை வார ஒரே ஆள் நானாக தான் இருப்பேன். தலை வாரல, ஜஸ்ட் வேணாம் வேணாம் கிளிப் போட்டுக்கிறேன்.
கேக் வேணுமா? ஏய் இந்தா பச்சோ வாங்க
இவங்க உள்ளே தள்ளி சாத்திருமா கதுவே, கொஞ்சம் கம்முனாச்சும் இருப்பாளுங்க.
பச்சோங்க
ரெடி. ஓஹோ லா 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 லா.
பச்சோ.
ஐயோ நானா, ஐயோ நானா.
நீ அது வேணுமா இது வேணுமா?
இதேட்டும் பரவாயில்ல.
வச்சுக்கோங்க.
ம் கொடு, விசுறதுக்கு ஆகட்டும். கொசு தொல்லை தாங்கலை. ஹாய் ஹலோ, ஐடி ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க, லைக் போடாதவங்க லைக் போட்டுக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த லைவுக்கு ஒரு லைக் போடுங்க. Hi hello, Radhe Radhe. Hi வணக்கம், வணக்கம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க அவினாஷ்? லைக் போட்டுருங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். ஐடியை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலே 3 டாட் இருக்குது, டச் பண்ணி லைக் பண்ணிவிடுங்க. அப்புறம் நீங்கள் எந்த ஊர்லேருந்து கமெண்ட் பண்ணுறீங்க, என்ன சாப்பிட்டீங்க, நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஓ நீங்கள் ஹிந்தி, நான் தமிழ். ஸோ கொஞ்சம் கஷ்டம் தான் நினைக்கிறேன். நல்லா இருக்கேன் ராஜேந்திரன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
பாட்டுக்கூட்லு கத்தக்கூடுது, கத்துனீங்கன்னா உள்ளே போட்டு கது சாத்தி விடுவேன். ஏய் ஏய் பா பா, கத்தாத வா. ஏய் பாப்பா, ஏ பாப்பா, உள்ளே போ. ஏன் கத்துறீங்க? எதுக்கு கத்துவீங்க? ஐயோ ஐயோ ஐயோ, சொன்னாதானே நீங்கள் ரொம்ப கத்துறது. ஹலோ, லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க. ஐடியா ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இங்கே வா, இங்கே வா பட்டு மாமி, இங்கே வாங்க. பட்டு இங்கே வாங்க, பட்டு வாங்க. ஓ, நீங்கள் Neela. Okay, Neela sister. Sorry sister, நான் முன்னாடி இருக்க நேம் ராஜேந்திரன் படிச்சிட்டேன், சாரி. ராதே ராதே பாபி. ஓகே, ராதே ராதே. அதுக்கு என்னமோ சொல்ல சொன்னாங்களே, ராதே ராதே ஸ்ரீ ஏதோ சொன்னாங்க. ஹாய், வணக்கம்.